ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 21 நாட்கள் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இழந்ததை வந்து மீட்டு தரும் பரிகாரமாகத்தான் இது காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தினமும் அதிகாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை வந்து இருக்கக்கூடிய நேரத்தை வந்து ஆதி பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து பவர் அதிகம் அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நீங்கள் இந்த வழிபாடு செய்ய வேண்டும். சிரமம் பார்க்காதீங்க. அதிகாலை எழுந்து குளித்து விட்டு வந்து பூஜை அறையில் வந்து 2 மண் அகல் விளக்குகளை வந்து வைத்து இழுப்பெண்ணெய் ஊற்றி வந்து தாமரை தண்டு திரி போட்டு பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் என்ன இழந்தீர்களோ அதை உங்களுக்கு வந்து திருப்பி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு விஷயமாகத்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சில பேருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், கைவிட்டு போயிருக்கு நல்ல வேலைகள். சில பேருக்கு வந்து நகை எல்லாம் கைவிட்டு போயிருக்கும், அதெல்லாம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, அது உங்கள் விருப்பம்.
அதாவது நீங்கள் என்ன வேண்டுதலோ அதை நினைச்சு வந்து 10 நிமிடங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பிரபஞ்சத்திடம் வந்து சொல்ல வேண்டும். இதே போல் பெண்கள் 21 நாட்கள் தொடர்ந்து விளக்கு போடுங்கள். ஆண்கள் வந்து 48 நாட்கள் விளக்கு போடுங்கள். இந்த 21 நாட்களுக்குள், இந்த 48 நாட்களுக்குள் கூடவே நீங்கள் இன்னொரு வேலையும் செய்ய வேண்டும். என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து எருக்கன் செடி எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இந்த எருக்கன் செடியில் இருக்கும் பூக்களை வந்து உடைக்க வேண்டும். 3 பூக்கள் அந்த மொட்டுக்களை வந்து அழுத்தினால் பட்டென வெடிக்கும் அல்லவா, அதே போல் அழுத்தி வெடிக்க வைக்க வேண்டும். என்னுடைய வேண்டுதலை வந்து இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் வந்து எனக்கு இருக்கிறது. நான் இழந்ததை வந்து கட்டாயம் திரும்பவும் மீட்டெடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டும் அந்த 3 மொட்டுக்களை வந்து உடைக்க வேண்டும்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் விளக்கு போட தொடங்கிய நாள் முதல் 3 முறையாவது இந்த எருக்கன் பூ உடைக்கும் பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். மேலே சொன்ன 2 விஷயங்களை வந்து எப்படியாவது செய்து முடித்து விட்டீர்கள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோடு வந்து இந்த வழிபாட்டை தொடங்குங்கள். வழிபாட்டை வெள்ளிக்கிழமை தொடங்கலாம் அல்லது புதன்கிழமை தொடங்கலாம், இல்லைன்னு சொன்னால் வியாழக்கிழமை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். ஸோ இந்த பரிகாரத்தை செய்து நீங்களும் வந்து இழந்ததை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.